நான் ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு எப்போதும் இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா தமிழர்களுடைய பெரியவங்க, குழந்தைங்க, இளைஞர்கள்னு எல்லார்கிட்டையும் போய் சேருகிற ஒரு பெரிய வாய்ப்பு அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட பெரிய நிகழ்ச்சியில நம்ம இருக்கிறோம்னா நம்ம எவ்வளவு பொறுப்போடு இருக்கணும், எவ்வளவு நாகரிகமா இருக்கணும், எவ்வளவு தெளிவா இருக்கணும், எவ்வளவு சமூக அக்கறையோடு இருக்கணுங்கிற எல்லாமே எங்களுக்கு இருந்ததா நான் நம்புறேன். ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த நிகழ்ச்சியில அவங்க பயன்படுத்துற வார்த்தைகள், அவங்க நடந்துக்கிறது, இதெல்லாம் பார்க்குறப்போ எப்படி இவ்வளவு தைரியமா அவங்களால இதை இப்படி ஒரு பொது மேடையில செய்ய முடியுது, இப்படிப்பட்ட ஆட்களை மக்கள் எப்படி இன்னும் ஓட்டு போட்டு உள்ள வச்சிருக்காங்கிற கேள்வி எல்லாம் எழும்புது. பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுக்கறதா இருந்தா அதை அவங்க பிடிச்சி கீழே தள்ளி விட்டாங்கிறதுக்கானதா இருக்கக்கூடாது. அது அவர்கள் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாங்க, தப்பான விஷயங்களை செஞ்சாங்க. ஆனா ஒருபோது தப்புன்னு கடைசி வரைக்கும் உணராம இருந்தாங்கிறது தான் காரணமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Bigg Boss Tamil season எயிட்டோட வின்னர் முத்துவே வந்து பார்த்தோன்னா பார்வதி அண்ட் கமருதீன் இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் கொடுக்கறதுக்கான காரணமும் பார்த்தீங்கன்னா அவரே மென்ஷன் பண்ணிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சீசன் எயிட்டோட ரன்னரும் பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் கமருதீன் பற்றி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட காலை ஒரு மனுஷன் மேலே வச்சு தள்ளினீங்கன்னா அது உங்களோட ஸ்ட்ரென்த் கிடையாது. நீங்கள் எவ்வளோ சீப்பான ஆள், எவ்வளோ சீப்பான பிஹேவியர்னு சொல்லிட்டு அதை காட்டுது. அது லைஃப் உங்களுக்கு அது திருப்பி கொடுக்கும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காலை யூஸ் பண்ணி ஆட்டிடியூட் காட்டுறதும் ஃபேமிலியை ட்ராக் பண்ணுறதும் ரெண்டுமே லோ லெவல் கேரக்டரோட கிளியர் ப்ரூஃப்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. ஸோ சௌந்தர்யா மட்டும் இல்லாமல் மஞ்சாரி, ஜாக்லின் இவங்க எல்லா பேருமே கமருதீன் அண்ட் பார்வதியோட ஆக்ஷன்ஸை கண்டிச்சிருக்காங்க.